ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவன் சந்நிதி நம்முடைய வாழ்வின் நிம்மதி. அழகாக பூமி குளிர்ந்து மழையால் ஆண்டவருடைய அற்புதமான இந்த ஆசீர் மழையினால் பார்க்கலாம். பூமி குளிர்வது போல நம்முடைய மனசையும் ஆண்டவர் எப்போதும் குளிர்வித்து கொண்டே இருக்கிறார் அவருடைய அருள் மழையால். இதுதான் தினசரி நடக்கக்கூடிய அற்புதமான ஒவ்வொரு நாளும் நிகழக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. கடவுளுடைய அருள்மழை திருப்பலி வழியாக, அவருடைய இறை வார்த்தையின் வழியாக, திருவுடல் திரு ரத்தத்தின் வழியாக. அதில் இன்றைக்கு ஒரு அழகான விழா. நம்முடைய திரு அவை கால அட்டவணையில் மாதாவுக்கு நிறைய விழாக்கள். அப்படின்னால் மாதாவுடைய அந்த பங்கும் பாங்கும் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, தொன்மையானது, மேன்மையானது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஆகவே திரு அவை ஒரு கிடைத்த ஒரு பொக்கிஷம் அன்னை மரியாள். இன்றைக்கு தேவத்தாய் என்ற விழா ஆகஸ்ட் 22ஆம் தேதி அன்னை அரசியான விழா, மதர் மேரி is a queen என்ற விழாவை நாம் கொண்டாடுகிறோம். இந்த விழாவெல்லாம் எப்படி உருவானது, இதற்கெல்லாம் ஒரு வரலாறு இருக்கிறது, ஒரு பின்னணி இருக்கிறது. ஏதோ நேற்றோ அல்லது போன மாதமோ அல்லது ஒரு 5 ஆண்டோ 10 ஆண்டுகள் முன்பாக உருவானது கிடையாது. கிபி 4ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த புனித எஃப்ரேம் என்கின்ற சர்ச் ஃபாதர், முதுபெரும் தந்தை தான் அப்பொழுதே மாதாவை அரசி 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 என்று அவர்களெல்லாம் சொல்ல ஆரம்பி. ஏன்னா முதுபெரும் தந்தையினுடைய ரோல் என்பது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இன்றைக்கு கூட நம்முடைய திருச்சபையால் போப்பாரசரால் எந்த டாக்குமெண்ட் வந்தாலும் எந்த சுற்றுமடல் வந்தாலும் இரண்டு காரியங்கள் அடிப்படையாக இருக்கும். ஒன்று Bible, Bible is a base. Second the church fathers. ஆக early church fathers that plays a very important role. அதில் மிக முக்கியமான ஒரு முதுபெரும் தந்தை தான் நம்முடைய திருச்சபையினுடைய தந்தை எஃப்ரேம். கிபி 4ஆம் நூற்றாண்டிலேயே அன்னை மரியாளை அரசி என்று அழைத்தார்கள். பிறகு அதை தொடர்ந்து வந்த மறை வல்லுநர்களெல்லாம் அன்னை மரியாளை அரசி என்று தான் அழைக்க ஆரம்பித்தார்கள். பிறகு கிபி 11ஆம் நூற்றாண்டிலிருந்து 12ஆம் நூற்றாண்டு இந்த காலமெல்லாம் துறவிகளுடைய அற்புதமான காலங்களாக அமைந்தன. துறவிகளெல்லாம் அற்புதமாக ஹேல் ஹோலி குவீன் என்று, புனித அரசியே வாழ்க என்று பாடல்களெல்லாம் மாதாவுக்கு எழுத ஆரம்பித்தார்கள். பிறகு 1954ஆம் ஆண்டு அப்பொழுது இருந்த திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் ஆத் செலியா ரெஜினா என்கின்ற ஒரு அற்புதமான சுற்றுமடலில் அன்னை மரியாளை பற்றி ஒரு குறிப்பு சொல்லப்படுகிறது. அன்னை மரியாள் நம் ஆண்டவரும் இயேசு கிறிஸ்துவும் ஆகிய மீட்பருமாக இயேசு கிறிஸ்துவை தான் திருவயிற்றில் தாங்கினாள். ஆகவே நிச்சயமாக அன்னை மரியாள் அன்போடு நம்ம எல்லோரையும் பராமரித்து வருகிறாள். ஆகவே அந்த தாயை நாம் வணக்கம் செலுத்துவதும் நன்றி செலுத்துவதும் இன்றி அமையாது என்று சொல்லி இந்த சுற்றுமடலின் மூலமாக அன்னை மரியாள் விண்ணக மன்னக அரசி என்று பிரகடனப்படுத்தி அதை விழாவாக எடுத்து சிறப்பிக்க நம்மை அழைக்கிறது. பழைய ஏற்பாட்டில் பார்த்தோம் என்றால், அதாவது ஒரு அரசன் என்றால் அந்த அரசனுடைய அம்மா தாய்க்கென்று ஒரு தனி மரியாதையும் மதிப்பும் அரசவையில் இருந்தது. உலகத்திற்கெல்லாம் அரசர் ஆண்டவர் என்றால் கட்டாயம் அந்த ஆண்டவரை ஈன்றெடுத்த அரசியாக தேவத்தாய்க்கென்று ஒரு தனி மதிப்புண்டு. ஆகவே அன்னை மரியாள் அரசியாக இருந்து நாம் எல்லோரையும் தன்னுடைய பரிசுகளால் நிச்சயமாக அன்னையிடத்தில் நாம் கேட்கின்ற பொழுது, அன்னையே நாம் நம்பி வாழ்கின்ற போது அந்த தேவத்தாய் பார்த்து கொள்வாள் என்ற நம்பிக்கையில் நாம் வாழ்கின்ற போது அந்த தேவத்தாயினுடைய அரசத்துவத்தில் நாம் எல்லோரும் குடும்பங்களாக பிள்ளைகளாக வாழதான் ஒரு அழகான அழைப்பு. ஆக அன்புக்குள்ளே இந்த நாளுடைய முதல் வாசகம் இன்னும் அழகான பகுதி, ரொம்ப அழகான ஒரு அற்புதமான ஒரு வரலாறு, அதாவது ரூத்து பற்றிய ஒரு வரலாறு. நீங்கள் வீடுகள் சென்று வாசித்து பாருங்கள். ஒரு ஃபேமிலி, ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு இக்கட்டான கட்டத்தில் உறவுகள் எல்லாம் எப்படி இருக்க வேண்டும், இது ஒரு நீடிய வரலாறு. நீதி தலைவர்கள் புத்தகம் என்பது ஒரு அற்புதமான ஒரு வரலாற்று புத்தகம். ஆகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாமியார் மருமகள் பற்றிய உறவை ரொம்ப அழகாக சொல்லப்படுகிறது. மாமியார் நகோமி, மருமகள் ரூத். ஆக ரூத் ஒரு யூத குலத்தை சார்ந்த பெண் அல்ல, மோவாபு குலத்தை சார்ந்த. ஏனென்றால் நகோமி மோவாபு நாட்டிற்கு போய் சென்று வாழ்கிறாள். பஞ்சம் ஏற்படுகிறது. பிறகு பஞ்சம் தீர்ந்து விட்டது என்று நகோமி திரும்ப வர ஆசைப்படுகிறாள். ஆனால் நகோமியோட கணவரும் இறந்து விடுகிறார், மகன்களும் இறந்து விடுகிறார்கள். ஒரு மருமகள் விட்டு சென்று விடுகிறாள். இன்னொரு மருமகள் தான் ரூத். அப்போ ரூத்தை பார்த்து, நீ மோவாபு நாட்டில் இருந்துவிட நான் செல்கிறேன் என்று. அப்பொழுது மருமகள் மாமியாரிடம் பேசிய அற்புதமான வார்த்தைகள் தான் இன்றைய நாளுடைய முதல் வாசகம். என்ன சொல்கிறார் மருமகள்? நான் எப்படி போவேன்? மாமியாரை பார்த்து, உம்மை விட்டு நான் எங்கே போவேன்? உன் இல்லமே என் இல்லம், உன் இனமே என் இனம், உன் தெய்வமே என் தெய்வம், நீ எவ்வழியோ அவ்வழி என்று மருமகளுக்கும் மாமியாருக்கும் ஏற்பட்ட அழகான ஒரு உரையாடல் தான் அற்புதமாக இன்றைய நாளுடைய முதல் வாசகம். ஆக அன்புக்குரியவர்களே, நம்முடைய குடும்ப உறவு எவ்வளவு ஒரு உறவுகளால் வலுப்பட வேண்டும் என்பது அற்புதமாக பிரதிபலிப்பதான் இன்றைய முதல் வாசகம். அதை நற்செய்தியில் அன்பை பற்றி சொல்லப்படுகிறது. பிறரன்பு இறை அன்பு. ஆக நகோமி, ரூத் அழகான பிறர் அன்பு, அதை இறைவனில் இறை அன்பில் உணர்ந்தார்கள். இப்படியாக நம்முடைய வாழ்வும் நல்ல குடும்ப உறவுகளோடு நாமும் வாழ்வோம். பிறரன்பில் இறை அன்பில் உயிர் பெற அன்னையாம் அரசியாகிய அந்த தெய்வத்தாயினுடைய அருளையும் ஆசீர்வாதம் கேட்போம். கடவுள் நம்ம ஒவ்வொருவரையும் அன்னையின் வழியாக நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.